வணக்கம். ஒரு பத்திரிகையாளருக்கும் பண்டரிபுரத்திற்கு ரெகுலராக போகும் ஒரு விட்டல பக்தருக்கும் நடக்கும் சுவாரஸ்யமான சம்பாஷணை. தங்களது வயது என்ன பெரியவரே? எனக்கு எண்பதாகிறது. எவ்வளவு காலமாக இந்த பண்டரிபுரத்திற்கு வருகிறீர்கள்? எனக்கு நினைவு தெரிந்து எழுபது வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். பாண்டுரங்கனை நேரடியாக ஒரு முறையாவது பார்த்திருக்கிறீர்களா? இல்லை மகனே, இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் என்றேனும் ஒரு நாள் பார்த்து விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சரி, ஒவ்வொரு வருடமும் வருகிறீர்கள், அவர் அங்கே உண்மையாக இருக்கிறார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? <laughs> நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நான் புனாவிலிருந்து வருகிறேன். புனாவில் மக்கள் வீட்டில் வளர்ப்பு நாய்களை வைத்திருக்கிறார்களா? நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? ஆம், ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நாய் உள்ளது. அதே போல எங்கள் கிராமத்திலும் நாங்கள் நாய்களை வளர்க்கிறோம். அது திருடர்களிடமிருந்து பாதுகாக்க பண்ணையை சுற்றி சுற்றி வரும். இரவில் ஒரு நாய் திருடனை பார்த்து குரைக்கத் தொடங்குகிறது. இந்த நாயின் சத்தத்தை கேட்பதன் மூலம் மற்றொரு நாய் குரைக்கத் தொடங்குகிறது. எங்கோ இருக்கிற சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான நாய்கள் ஒன்றன் பின் ஒன்றாக குரைக்கத் தொடங்குகின்றன. ஆனால் நூறு நாய்களில் தொண்ணூத்தொம்போது திருடனை பார்க்கவில்லை. ஆனால் முதல் நாய் மீது அனைத்தும் நம்பிக்கை வைத்து குரைக்கத் தொடங்குகிறது. அதுபோலவே மிக உயர்ந்த ஜீவன் முக்தர்களும் பக்தர்களுமான துகாராம் மகாராஜ், சாந்த் ஞானேஸ்வர், நாமதேவர், புண்டரீகர், கோராகும்பர் மற்றும் எண்ணற்ற பக்தர்கள் பாண்டுரங்கனை நேரடியாக தரிசனம் பெற்றிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவர்களின் வழியை பின்பற்றுகிறேன். ஒரு நாள் நானும் நிச்சயமாக பாண்டுரங்கனை தரிசனம் செய்வேன். விலங்குகள் தங்கள் நம்பிக்கையை இன்னொரு விலங்கின் மீது வைத்திருக்க முடிந்தால் ஒரு மனிதனாக இருக்கும் நாம் ஏன் மற்றொருவன் மீது நம்பிக்கை வைக்க முடியாது? பூர்வ ஆச்சாரியார்கள் மேல் நாம் வைக்கும் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பொருள் இதுதான். ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம்.